வணக்கம், ALP ஜோதிடர் நீரஜா ரத்தீஷ். ஆடி மாத சிறப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அம்மன் வழிபாடு அப்படின்றது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறோம். அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப எல்லாருமே பிஸியாக இருக்கிறனால கோயிலுக்கு போகிறதே ரொம்ப ரேராக தான் இருக்குது. இந்த டைம் பீரியடில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு அப்படின்றது உங்கள் குலத்தை காக்கும் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லை தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி காவல் தெய்வங்கள், இந்த தெய்வ கிராம தேவதைகள், இவங்களுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே விமோச்சனம் அப்படின்றது இந்த சிறிய தெய்வங்கள் தான் நமக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த முத்து மாரியம்மன், கருமாரியம்மன், நம்ம வீட்டில் இருக்கிற என்ன கோயில் இருக்கோ நம்மளால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம் கொடுக்குறது, இல்லை கோயில் திருப்பணிகளுக்கு நம்ம கொடுக்குறது. ஏன்னா பெரிய கோயில்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் நமக்கு நல்லது நடக்கும்ன்றது கிடையாது. கிராம தேவதைகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அங்கே இருக்கிற பூஜை பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, எங்கே நமக்கு தேவை இருக்கோ அங்கே நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு பெரிய கோயிலுக்கே நம்ம எல்லாம் போய் செய்கிறத விட இப்போ ஒரு சில கோயில்களுக்கெல்லாம் வந்து ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்குறது அப்படின்றது தேவையான விஷயமா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அது செய்யலாம். அதே மாதிரி அன்னதானம் அப்படின்றது நீங்கள் செய்ய முடியலனாலும் அந்த பேமெண்ட்டை கொடுத்துட்டு நம்ம பேர் சொல்லி ஒரு 4 பேர் பசியார சாப்பிட்டாங்கனாலே நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ கிராம தேவதைகளை மறந்துடாதீங்க. காவல் தெய்வங்கள் இவங்கெல்லாம் யார் என்னன்னாச்சும் தெரிஞ்சுக்கோங்க லைஃப்பில். அப்போ தான் உங்களுக்கு அந்த மிராக்கல் அப்படின்றது நடக்கும். குலதெய்வம் மட்டும் கிடையாது, முன்னோர்கள் திதி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இந்த எல்லை தெய்வங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சுபிக்ஷம் அப்படின்றது தாராளமாக இருக்கும். இப்போ எல்லாருமே லைஃப்பில் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது எதிர்பார்க்குறோம். என்ன யூஸ் பண்ணால் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து வெள்ளி பொருட்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி சயின்டிஃபிக் ரீசன்ஸும் இருக்குது, ஆன்மீகம் ரிலேட்டடாகவும் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. இப்போ யூஸ்வலாக மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்றவங்களுக்கு, எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி இல்லாதவங்களுக்கு, ஆட்டிசம் சம்மந்தப்பட்ட குறைபாடு இருக்கிறவங்க எல்லாருமே வெள்ளி மோதிரத்தை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஹெல்த் கண்டிஷனில் நமக்கு தெரியும். மென்டல் ஹெல்த் வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஒரு சமநிலையாக இருக்கும். ரொம்பவும் கோபப்படுறது, ரொம்பவும் அழுகிறது, அந்த மாதிரி ஒரு அன்பேலன்ஸ்டாக இல்லாமல் ரொம்ப ஸ்டெபிலிட்டியாக அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து வீட்டில் பூஜை பொருட்கள் வந்து வெள்ளி பாத்திரம் தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா வெள்ளி யூஸ் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சுக்கிரனை வந்து ஆக்டிவேட் பண்ணுது. அதுவும் இல்லாமல் வடக்கு இல்லை வடகிழக்கு திசையில் நம்ம வந்து வெள்ளி பொருட்களை வச்சு யூஸ் பண்ணும்போது புதிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் தரதா நம்மளோட ஐதீகம் சொல்லுது. ஸோ இந்த வெள்ளி யூசேஜ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மார்க்கெட்டிங் செக்டாரில் இருக்கிறவங்க இல்லை ஒரு பேச்சுத்துறையில் இருக்கிறவங்க சம்மந்தப்பட்டவங்க இந்த வெள்ளி மோதிரத்தை யூஸ் பண்ணும்போது ஆப்போசிட் சைடில் இருக்கிற ஒரு பர்சனை நல்லா அட்ராக்ட் பண்ணுற தன்மை அப்படின்றது அந்த முக வசீகரம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் சில்வர் ரிங் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா. மோரோவர் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் வந்து மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. அதுக்கு மட்டும் இல்லாமல் ஹெல்த் ரிலேட்டடாக பார்க்கும்போது இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குல்ல, அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இதை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நீர்க்கோவைகள், சளி, கபம் இது சம்மந்தப்பட்ட நீர் உடம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த வெள்ளி மோதிரத்தை யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். புதிய வாய்ப்பு மட்டும் கிடையாது, லைஃப்பில் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு மார்க்கெட்டிங் செக்டாரில் இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் முடிக்க போகிறீங்க அப்படின்றவங்க எல்லாருமே நீங்கள் சில்வர் ரிங் யூஸ் பண்ணும்போது உங்களோட பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பேசியே கவர்ந்துருவீங்க நீங்கள் எல்லாருமே. ஸோ அந்த சில்வர் ரிங் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகும். ப்ளஸ் வந்து உங்களோட கான்ஃபிடென்ஸுமே நல்லா பில்டப் பண்ணுது. ஸோ அந்த வெள்ளி பாத்திரம், வெள்ளி பூஜை பொருட்களுக்கு எப்போதுமே ஐஸ்வர்யத்தை ஈர்க்கிற தன்மை அப்படின்றது இந்த வெள்ளி பொருட்களுக்கு ரொம்பவே இருக்குது. நீங்கள் யூஸ்வலாகவே பார்த்துருப்பீங்க, இப்போ இருக்கிற தங்க விலைக்கு எல்லாருமேலாம் தங்கம் யூஸ் பண்ண முடியாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நார்த் இந்தியன்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க எல்லாருமே வெள்ளி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வெள்ளி தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து டக்குன்னு அந்த லக்ஷ்மியை வசீகரம் பண்ணுறது அப்படின்றது வெள்ளி தான். ஸோ வெள்ளியை எல்லாரும் யூஸ் பண்ணுங்கள். எல்லாருமே செல்வ செழிப்பாக வாழ்க்கையில் இருங்க. நன்றி, வணக்கம்.